செய்திகள் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஆறுநூறு ஐநூற்றி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடத்தை பழனியைச் சேர்ந்த மாணவி பிடித்துள்ளார் அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு புதிதாக எழுநூத்தி நாற்பத்தி ஆறு சிஎன்ஜி பேருந்துகள் வாங்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியது சென்னையில் மணலி மற்றும் எண்ணூர் துறைமுகத்தில் இன்று போர்க்கால ஒத்திகை நடைபெறுவதாக தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையம் அறிவித்துள்ளது பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் வருகின்ற மே பனிரெண்டாம் தேதி முதல் மதிப்பெண் பட்டியலை பள்ளிகள் வழியாக பெற்றுக்கொள்ளலாம் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத்தேர்வு முடிவுகளை வெளியிட்டார் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத்தேர்வு தேர்ச்சி விகிதம் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஜீரோ மூன்று சதவீதமாகவும் ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் பேர் தேர்வு எழுதியதில் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இதில் மாணவர்கள் தொண்ணூற்றி மூன்று புள்ளி ஒன்று ஆறு சதவீதமும் மாணவிகள் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஏழு சதவீதமும் தேர்ச்சி பெற்றுள்ளனர் பொதுத் பொதுத்தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் தேர்ச்சி விகிதத்தில் அரியலூர் மாவட்டம் முதலிடம் பிடித்துள்ளது மதுரையில் சித்திரை திருவிழாவை ஒட்டி வைகை அணையிலிருந்து இன்று முதல் தண்ணீர் திறக்கப்பட உள்ளது உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் கோலாகலமாக நடைபெற்றது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் நானூற்றி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது குரோஷியா நார்வே நெதர்லாந்து ஆகிய நாடுகளுக்கு வருகின்ற பதிமூன்றாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரையிலான பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பயணங்கள் ஒத்திவைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இன்று காலை பதினோரு மணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் திறப்பு மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக இரண்டு நாள் வருகையாக இன்று திருச்சி வருகை தர உள்ளார் நாடு முழுவதும் பதினெட்டு விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளது மேலும் இருநூறுக்கும் மேற்பட்ட விமான சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது பொறியியல் கலந்தாய்விற்கு முதல் நாளில் பதினான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளதாக அண்ணா பல்கலைக்கழகம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்று வரும் விழாவில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர் ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கியுள்ள நிலையில் இந்தியாவும் பாகிஸ்தானும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று சீனா வலியுறுத்தியுள்ளது இயற்கை விவசாயிகளின் தேசிய இயற்கை மாநாடு செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி கோவையில் தொடங்குகிறது தமிழகம் முழுவதும் அங்கன்வாடி மையங்களுக்கு வருகின்ற மே பதினொன்றாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மொத்தம் பதினைந்து நாட்களுக்கு கோடை விடுமுறை வழங்கப்பட உள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் திமுக ஆட்சி நான்கு ஆண்டு நிறைவடைந்த நிலையில் மெரினாவில் உள்ள அண்ணா மற்றும் கருணாநிதி அவர்களின் நிறுவனங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார் இந்தியாவில் எல்லை ஓரங்களைச் சேர்ந்த பத்து மாநில முதலமைச்சர்களுடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார் இந்தியா தனது தாக்குதலை நிறுத்தினால் எல்லைகளில் பதற்றத்தை குறைக்க தயார் என்று பாகிஸ்தான் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது சிந்தாரிப்பேட்டையில் புதிய மீன் அங்காடியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார் சென்னை விமான நிலையத்திலிருந்து கிலாம்பாக்கம் பேருந்து நிலையம் வரை மெட்ரோ ரயில் திட்டத்தை நீட்டிப்பு செய்வதற்கான திட்ட அறிக்கையை தமிழக அரசு மத்திய அரசிற்கு அனுப்பிய நிலையில் திருத்தம் மேற்கொள்ள மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகள் அமைதியான முறையில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று ரஷ்யா கோரிக்கை விடுத்துள்ளது கடம்பத்தூர் ஒன்றியம் தண்டலம் ஊராட்சியிலிருந்து திருவள்ளூருக்கு புதிய பேருந்து வழித்தடம் ஒன்றை எம்எல்ஏ ராஜேந்திரன் அவர்கள் தொடங்கி வைத்தார் வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் தூதுவர் திட்டத்தை இணையதளத்தில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது முதலமைச்சர் மு அவர்கள் சென்னையில் இருநூற்றி பதினான்கு புதிய பேருந்துகளின் சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார் தமிழகத்தில் இன்று புதுக்கோட்டை சிவகங்கை திருச்சி தஞ்சை அரியலூர் பெரம்பலூர் கடலூர் கள்ளக்குறிச்சி நீலகிரி கோவை தேனி திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது உதகையில் மலர் கண்காட்சி மே பதினைந்தாம் தேதி தொடங்கி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறும் என்று நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாநகர பேருந்தில் பயணம் செய்து மகளிர் விடியல் பயண திட்டம் குறித்து பயணிகளிடம் உரையாடினார் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள ஒன்பது பயங்கரவாத இலக்குகள் மீது இந்திய ராணுவம் ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளது திருச்சியில் அமைக்கப்பட்டுள்ள நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களின் சிலையை முதலமைச்சர் மு அவர்கள் இன்று திறந்து வைக்க உள்ளார் இந்திய ராணுவம் பதிலடி தாக்குதல் நடத்தியதற்கு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளார் பாகிஸ்தானில் தீவிரவாத முகாம்களை இந்திய ராணுவம் அளித்ததற்கு முதலமைச்சர் மு அவர்கள் வரவேற்பு அளித்துள்ளார் தமிழகத்தில் காவல்துறையில் ஆயிரத்தி எநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது இதற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வருகின்ற பத்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது தொழிற்பேட்டைகளில் முதல் கட்டடப் பணிகளை வரும் அக்டோபர் மாதத்திற்குள் முடித்து திறப்பு விழாவிற்கு கொண்டு வர வேண்டும் என்று அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மீனாட்சி திருக்கல்யாணத்திற்கான சிறப்பு கட்டண அனுமதி சீட்டு விநியோகிக்கப்படுகிறது தென்மேற்கு பருவமழையானது இந்தியாவின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள அந்தமான் கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வருகின்ற பதிமூன்றாம் தேதி துவங்கக்கூடும் என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் திருவள்ளுவர் விளையாட்டு அரங்கின் மல்யுத்தம் மையத்தை தொடங்கி வைத்தார் கரூர் மகா மாரியம்மன் சுவாமி வைகாசி பெருவிழாவையொட்டி வருகின்ற அறிவிக்கப்பட்டுள்ளது தேனி மாவட்டத்தில் தேரோட்டத்தை முன்னிட்டு வருகின்ற மே ஒன்பது மற்றும் பனிரெண்டு ஆகிய தேதிகளில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் எழுதியுள்ள தேசிய கல்விக் கொள்கை எனும் மதையானை நூல் வெளியீட்டு விழாவிற்கான அழைப்பிதழை முதலமைச்சர் மு க அவர்களிடம் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வழங்கினார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கைக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு மேற்கண்ட இந்த இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தாராபுரத்தில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் மினி உள் விளையாட்டு அரங்கம் அமைக்கும் பணிக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் அடிக்கல் நாட்டினார் தமிழ்நாட்டில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது காவல்துறை அதிகாரிகள் பனிரெண்டு பேரை இடமாற்றம் செய்து டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் தமிழ்நாட்டில் விளையாட்டுத்துறையை மேம்படுத்தும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் நாற்பது புதிய சிறு விளையாட்டு மைதானங்களை திறக்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழ்நாட்டு மீனவர்கள் மீதான தாக்குதல் மீண்டும் நிகழாமல் தடுக்க வேண்டும் என்று ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் செயற்கை இலை ஓடுதள பாதை மற்றும் இயற்கை புல்வெளி கால்பந்து மைதானம் ஆகியவற்றை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் வணிகர் நல வாரியத்தில் பதிவு செய்து நிரந்தர உறுப்பினர்களாக இருப்போருக்கான உதவித்தொகை மூன்று லட்சம் ரூபாயிலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தப்படும் என்றும் கட்டணமில்லா உறுப்பினர் சேர்க்கைக்கான கால அவகாசம் மேலும் ஆறு மாதங்கள் நீட்டிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது திருச்சூர் புறம் திருவிழா கோலாகலமாக தொடங்கியது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வருகின்ற பதினெட்டாம் தேதி சபரிமலை சென்று ஐயப்பன் சுவாமியை தரிசிக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது வணிகர் சங்கங்களின் பேரவை மாநாட்டில் சிறப்பு அறிவிப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார் வக்பு சட்டத்திற்கு எதிரான வழக்குகளை மே பதினைந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்